We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. யாழ்ப்பாணத்தின் ஊடக மையமாகிய jaffna பிரஸ் கிளப்பின் உருவாக்கத்தின் பின்னர் உள்ளூர் அரசியல்வாதிகள் அந்த தளத்தையும் களத்தையும் பயன்படுத்தி தமது விண்ணானங்கள், வியாக்கியானங்கள் மற்றும் விளக்கங்களை வழங்கிக் கொள்வது வழமையான ஒரு நகர்வு. எனினும் நேற்று அமெரிக்காவின் உலக ஒழுங்குக்கு சமாந்தரமாக தனது தரப்பிலிருந்தும் புதிய ஒழுங்கொன்றை தீர்மானிக்கக்கூடிய முக்கிய நாடொன்றின் ராஜதந்திரி அந்த மையத்தை பயன்படுத்தி சில விடயங்களை சொன்னமை சற்று அசாதாரணமான ஒரு நகர்வு. அந்த வகையில் யாழ் ஊடக மையத்தில் வைத்து சீன தூதர் நேற்று வெளிப்படுத்திய கருத்தும் அவரது வடக்கு பயணமும் கொஞ்ச தூரத்தில் இருக்கக்கூடிய இந்திய பெரியனரின் துணை தூதரகத்தையும் அவதானிக்க வைத்திருக்கக்கூடும். இலங்கை தீவில் அண்மையில் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தல் களம் மற்றும் கடந்த வாரம் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தல் களம் ஆகியவற்றின் பின்னர் சீனாவுக்கு இலங்கையில் ஒருவிதமான கொம்போர்ட் சோன் உருவாகியுள்ளதான ஒரு கருத்தியல் உருவாக்கப்பட்ட நிலையில் வடக்கில் தென்னிலங்கை கட்சியாகிய AKDRின் தேசிய மக்கள் சக்தி தனது பிரதிநிதித்துவ பிடியை உருவாக்கியுள்ள பின்னணியில் வடக்குக்கு சென்ற முதலாவது ராஜதந்திரியாக சீன தூதர் பதிவாகி கொண்டமை ஒரு முக்கிய விடயம். இந்திய பெரியனரை பொறுத்தவரை வழமை போலவே கடந்த நாடாளுமன்ற தேர்தல் களத்திலும் வடக்கு தமிழர்களின் தெரிவு தமிழ் தேசிய பிரதிநிதிகளை அதிகமாக தெரிவு செய்யும் வகையில் ஒரு முடிவை வெளிப்படுத்தும். அந்த முடிவானது வழமை போலவே தனக்குரிய ஒரு துருப்புச்சீட்டை வழங்கும் என்ற நினைப்பு இருந்திருந்தால் இந்த முறை ஏற்பட்ட மாற்றத்தில் அதற்கு ஒரு ஏமாற்றம் இருந்திருக்கக்கூடும். வடக்கில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெளிப்பட்ட பெறுபேறுகள் குறித்த எள்ளல் பாடல்கள் கூட தற்போது வெளிவந்துவிட்டன. அந்த வகையில் வீடும் உடைஞ்சிடுச்சு, நாடும் தொலைஞ்சிடுச்சு, சைக்கிளும் நின்றுடுச்சு, தேசமும் தேஞ்சிடுச்சு, சங்கும் சிதைந்திடுச்சு என நகரும் வரிகளை சமூக வலைத்தளங்களில் இளைய பாடகர் ஒருவரின் குரலில் கேட்க முடிந்தது. குறித்த இளைய பாடகர் வடக்கில் கடந்த வாரம் உருவாகி கொண்ட புதிய பிரதிநிதித்துவ சமன்பாடு குறித்து தனது மென்மையான பிலாக்கணத்தை விரவ விட்டிருப்பதை அவதானிக்க கிடைக்கிறது. எனினும் இலங்கை குறித்த தீவிரமான ஆய்வுக்கோப்புகளுடன் இந்திய பெரியனரின் டெல்லி நகரின் தென்பகுதியில் உள்ள CGO வளாகத்திலும் சரி, அல்லது அதற்கு அப்பால் இந்தியா முழுவதிலும் உள்ள ரோவின் 10 சிறப்பு பணியகங்களில் ஒன்றான தென்மண்டலத்தின் சென்னை பணியகத்திலும் சரி இருக்கக்கூடிய ரோ முகவர்கள் இலங்கையில் இவ்வாறான ஒரு மாற்றம் வரும் என்பதை முன்கூட்டியே கணித்திருந்தால் வடக்கில் ஏற்பட்ட இந்த மாற்றம் டெல்லிக்கு பெரும் ஏமாற்றமாக இருந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. இதற்கும் அப்பால் இலங்கையில் இவ்வாறாக ஒரு AKDR அலை ஏற்படும் என்பதை ஊகித்ததால் தான் அது அனுரகுமார திசாநாயக்காவை டெல்லிக்கு அழைத்து அவருக்கு பரிவட்டம் கட்டியதான வியாக்கியானத்தில் இன்றளவும் வலு இருக்கவும் கூடும். 1980களில் இலங்கையில் JR ஜெயவர்தனாவை கையாள tamil போராளிகளுக்கு ரோ நிதியுதவி மற்றும் பயிற்சிகளை வழங்கிய கதை பழைய கதை. எனினும் இலங்கையில் விடுதலை புலிகள் அமைப்பு எழுச்சி கொண்டதை அடுத்து இலங்கை குறித்த நிலைப்பாட்டின் தனது பக்கத்தை மாற்றிய ரோ ஸ்ரீலங்காவுக்கு ஆதரவு வழங்கிய கதையும், அதேபோல 2015 மஹிந்த ராஜபக்சவை வீட்டுக்கு அனுப்பும் வகையில் ரோ அமைப்பு இலங்கையில் உள்ள எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்ததான இன்னொரு கதையும் பழைய ஒரு கதை. இலங்கையில் மஹிந்த ஆட்சியில் சீனா தனது செல்வாக்கை அதிகரிக்க செய்ததை அடுத்து இந்திய பெரியனர் இந்த நகர்வை எடுத்தார். குறிப்பாக 2014 பெரியண்ணரான தனக்கு தெரிவிக்காமல் சீனாவின் 2 நீர்மூழ்கி கலங்களை மஹிந்த கொழும்புக்கு அனுமதித்த சில மாதங்களில் அவர் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். அதேபோல 2019 உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் இடம்பெறுவதற்கு முன்னர் இலங்கை எதிர்நோக்க உள்ள பயங்கரவாத தாக்குதல்களுக்கு முன்னர் தாக்குதல் குறித்த ஒரு எச்சரிக்கையை ரோ துல்லியமாக கொழும்புக்கு வழங்கிய போதிலும் கொழும்பு அந்த விடயத்தில் கோட்டை விட்டதான விமர்சனங்கள் இன்றளவும் உள்ளன. இவ்வாறாக இலங்கை தொடர்பான தனது கண்காணிப்புகளை கொண்டுள்ள இந்திய பெரியண்ணருக்கு இப்போது உடனடியாக இல்லாவிட்டாலும் AKD தரப்பின் ஆட்சியின் நீட்சி காலம் இன்னும் ஓரிரு வருடங்களில் ஒருவேளை தமக்கு குடைச்சலை ஏற்படுத்திக் கொண்டால் 2015 மஹிந்தவை வீட்டுக்கு அனுப்ப தமது தரப்பில் மேற்கொள்ளப்பட்ட சூட்சுமங்களை மீண்டும் பிரதி பண்ணி அதன் குளோனிங் ஆட்டத்தை சில வேளைகளில் இலங்கை தீவை மையப்படுத்தி அது நகர்த்தக்கூடும். ஆனால் இப்போதைய நிலையில் எதிரணிகளை நம்பி இந்திய பெரியனரின் மிஷன் இடம்பெறுவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் தேசிய பட்டியலில் கிட்டிய ஆசனங்களை மையப்படுத்திய குடுமி பிடிகளை நோக்கிக் கொள்ளும் போது AKDR தரப்புக்கு எதிராக நிற்கும் எதிரணியினரின் கதை ஊர் சிரிக்கும் கதையாக தெரிகிறது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற AKD தரப்பு தனக்கு கிட்டிய 18 தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கும் மூச்சு பேச்சில்லாமல் நியமனங்களை செய்துவிட்டது. ஆனால் 5 ஆசனங்களுக்கு உட்பட்ட இடங்களை கொண்ட ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ரணிலின் கேஸ் சிலிண்டர் தரப்பு ஆகியன இந்த தேசிய பட்டியல் ஆசனங்களை மையப்படுத்தி செய்யும் அக்கப்போர் மாளாது தொடர்கிறது. அந்த வகையில் சஜித் அணி தமது தரப்பிலிருந்து தமது பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவை தேசிய பட்டியலுக்கு அறிவித்து அவரது பெயரை ஒருவாறு அதிகாரபூர்வ வர்த்தமானியில் வரவழைத்து விட்டாலும் ஏனைய 4 இடங்களுக்கு யாரை தெரிவு செய்வது என்ற சடுகுடு ஆட்டத்தில் கடுமையான இழுபறி தொடர்கிறது.
அதேபோல ரணில் விக்ரமசிங்கவின் புதிய ஜனநாயக முன்னணியான கேஸ் சிலிண்டருக்கு கிட்டிய தேசிய பட்டியல் ஆசனத்தை ரவி கருணாநாயக்காவுக்கு வழங்கியமை தொடர்பான சர்ச்சைகள் ஓய்வுக்கு வரவில்லை. அவையும் அக்கப்போராக தொடர்கின்றன. இந்த விடயத்தில் ரவி கருணாநாயக்காவின் பெயரை தாங்கி ஏற்கனவே வர்த்தமானி அறிவித்தல் வந்துவிட்டதால் இந்த விடயத்தில் தாம் எதனையும் செய்து கொள்ள இயலாதென ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழுவும் கைவிரித்துவிட்டது. அதன் அடிப்படையில் ரவி கருணாநாயக்காவின் நியமனத்தை தாங்கிய வர்த்தமானியை மீளெடுப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை எனவும் தேர்தல் ஆணைக்குழு கராராக குறிப்பிட்டு விட்டாலும் கேஸ் சிலிண்டரில் இந்த தேசிய பட்டியல் ஆசனத்தை மையப்படுத்திய சர்ச்சைகள் அக்கப்போராக தொடர்கின்றன. இவ்வாறான அதகலங்கள் மற்றும் அக்கப்போர்களுக்கு மத்தியில்தான் நேற்று யாழ்ப்பாணத்தில் வைத்து சீன ராஜதந்திரி சில விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடபகுதி தமிழர்கள் சரியான ஒரு முடிவை எடுத்துள்ளதாக சீன ராஜதந்திரி வெளியிட்ட செய்தி இந்திய பெரியனரை பொறுத்தவரை அவருக்கு எரிச்சலூட்டக்கூடிய செய்தியாக இது இருக்கக்கூடும். ஆனால் என்ன செய்வது, கருடா சவிக்கியமா என்ற வகையில் யாழ் ஊடக மையத்தில் வைத்து ஸ்ரீலங்காவுக்கான சீன ராஜதந்திரி வடக்கின் சகோதர சகோதரிகள் என்ற விழிப்புடன் இந்த செய்திகளை சொல்லி அவற்றுக்குரிய சில பொழிப்புரைகளையும் வழங்கி அவற்றினூடாக தேரை இழுத்து தெருவில் விட்டுவிட்டதால் இந்த விடயத்தில் வேறு என்னதான் செய்து கொள்ள முடியும்? AKDRின் தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் அதிகூடிய வாக்குகளை பெற்ற நகர்வானது tamil மக்கள் பரந்த சிந்தனையோடு தற்போது விடயங்களை நோக்க ஆரம்பித்துள்ளதாக பெய்ஜிங்குக்கு தோன்றுவதாக குறிப்பிட்ட சீன ராஜதந்திரி வடக்கின் tamil சமூகம் ஒரு சரியான முடிவை எடுத்திருப்பதாக சீனா நம்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தெற்கை மையப்படுத்தியோர் தேசிய கட்சிக்கு யாழ்ப்பாணத்தில் மிக பெரும்பான்மையான ஆதரவு வழங்கப்பட்டுள்ளமை இலங்கை தீவில் உருவாகிய பன்மைத்துவத்தின் ஒரு ஒற்றுமை எனவும் பெய்ஜிங் ராஜதந்திரி சிலாகித்துக் கொண்டார். அவ்வாறாக சிலாகித்த ராஜதந்திரி தனது கருத்துக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்காமல் இவையெல்லாம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறும் மாற்றங்கள் எனவும் அடிக்குறிப்பிட தலைப்பிட்டார். இலங்கையின் மிக நெருக்கமான அயல் நாடாக இந்திய பெரியனர் இருப்பதால் இந்திய இலங்கை உறவு பலப்படுவதையும் பொருளாதார ரீதியான நெருக்கம் இரண்டு நாடுகளுக்கு இடையில் உருவாகிக் கொள்வதை சீனாவும் விரும்பிக் கொள்வதாக வஞ்ச புகழ்ச்சியாக சொன்ன சீன ராஜதந்திரி அடுத்த மாதம் AKDR டெல்லிக்கு பயணப்பட்டிகளை கட்டுவது இயல்பானது எனவும் அதேபோல அவர் சீனாவுக்கும் விரைவில் செல்வார் எனவும் குறிப்பிட்டார். இவ்வாறான விடயங்களை சொன்ன சீன ராஜதந்திரி சில விடயங்களில் தனக்கு குழப்பங்கள் இருப்பதான விடயங்களையும் உடைத்து விட்டார். அந்த வகையில் வடபகுதி மக்களுடன் சீனா சில பரிமாற்றங்களை செய்ய விரும்பிக் கொண்டாலும், குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடன் சீனா கல்விசார் செயற்பாடுகளை செய்ய முயன்றாலும் இந்த விடயத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் பிடிகொடுக்காமல் நழுவிக்கொள்வது குறித்து தனக்கு குழப்பங்கள் உள்ளதாக சீன ராஜதந்திரி குறிப்பிட்டார். அத்துடன் கொழும்பில் உள்ள சீன தூதரகம் யாழ் பல்கலைக்கழகத்துடன் தொடர்பை ஏற்படுத்த தலைப்பட்டாலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக அதிகாரிகளோ அந்த தொடர்பாடலை காய்வெட்டுவதாகவும் குறை கூறிக்கொண்ட அவர் யாழ் பல்கலைக்கழகம் இந்திய பெரியனரின் அறிவுறுத்தலால் தான் இவ்வாறான காய்வெட்டல்களை செய்வதான ஒரு ஐயத்தையும் மெல்ல கிளறிவிட்டார்.
இந்தியா குறித்து எந்த தரவுகளையும் வெளிப்படையாக சொல்லிக் கொள்ளாமல் விட்டாலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் சீனாவுக்கு பிடிகொடுக்காமல் நழுவிச் செல்வதான சுட்டுவிரலின் பின்னால் இந்திய பெரியனர் மீதான ஒரு விமர்சனம் இருக்கும் தோரணை வெளிப்படுவது இயல்பானது. ஆக மொத்தம் கூட்டி கழித்து பார்த்தால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இடதுசாரி தளத்தில் இருப்பதாக கருதப்படும் AKDRக்கு வடக்கில் வெளிப்பட்ட ஆதரவு இப்போது பெய்ஜிங்கை குசிப்படுத்திக் கொள்வது டெல்லிக்கு எரிச்சலை ஊட்டிக்கொண்டால் அது தனது ராஜதந்திர அல்லது ரோதந்திர நகர்வுகளினூடாக tamilar தரப்பை ஒன்றுபடுத்தி அவிழ்ந்த சாக்கிலிருந்து சிதறியோடிய நெல்லிக்காய்களாக சிதறுண்ட அந்த தரப்புகளை ஒன்றுபடுத்தும் முயற்சிகளில் ஈடுபடக்கூடும். இந்திய பெரியனரை பொறுத்தவரை tamilar தாயகத்தில் தென்னிலங்கை கட்சிகளின் அதிகாரத்துவம் ஏறுமுகப்பட்டு செல்வதை இலேசாக ரசிக்க முடியாது என்பதும் நிதர்சனம். இதனால் ஆக குறைந்தது இதுவரை tamil தேசிய கட்சிகளுக்கு யாழ்ப்பாணத்தில் இருந்த பிடியை குறைவடையாமல் செய்வதற்கு அது சில முன்னகர்வுகளை செய்யக்கூடும் என்ற ஊகிப்புகள் உருவாகிக் கொள்வதும் இயல்பானதே. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்க தயாரிப்பு ஆயுதங்களை கொண்டு நேற்று ரஷ்யாவுக்குள் உக்ரைன் தாக்குதலை நடத்திய நிலையில் ரஷ்யாவின் பதிலடி அச்சம் காரணமாக உக்ரைனிய தலைநகர் கியேவில் உள்ள அமெரிக்க தூதரகம் இன்று அவசரமாக மூடப்பட்டது. அத்துடன் உக்ரைனிய தலைநகருக்கு வான்வழி தாக்குதல் குறித்த புதிய எச்சரிக்கையையும் அமெரிக்கா விடுத்துள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்ய படையெடுப்பின் 1000வது நாள் நேற்று பதிவாகி கொண்ட நிலையில் உக்ரைன் அமெரிக்கா மீது MGM 140 army tactical missile system ஊடான ஏவுகணைகளை கொண்டு ரஷ்ய ஆயுத களஞ்சியங்களை இலக்கு வைத்திருந்தது. ரஷ்யாவுக்குள் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்குதலை நடத்த அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் கடந்த ஞாயிறன்று பச்சை கொடியை காட்டிய நிலையில் நேற்று இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அதிகாலை 3:25 மணிக்கு தமது பிரையன்ஸ்கில் பகுதியிலுள்ள ஆயுத களஞ்சியம் மீது உக்ரைன் 6 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் எனப்படும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை ஏவியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்தது. இவ்வாறாக ஏவப்பட்ட ஏவுகணைகளில் 5 தமது தரப்பால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் மற்றொன்று சேதமடைந்து உடைந்து வீழ்ந்தபோது அதன் சிதிலங்கள் ஆயுத களஞ்சியத்தை தாக்கியதாகவும் ரஷ்ய வான் பாதுகாப்பு பிரிவு கூறியுள்ளது. ரஷ்யா மீது அமெரிக்க ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்துமாறு ஜோ பைடன் எடுத்த இந்த முடிவுக்கு பதிலடியாக ரஷ்ய அரசு தலைவர் புட்டினும் ஒரு பதிலடி நகர்வை எடுத்தார். அந்த வகையில் நேற்று அவர் ரஷ்யாவின் அணு ஆயுத பிரயோக கோட்பாட்டை மாற்றி புதிய கோட்பாட்டு ஆவணத்தில் ஒப்பமிடலை செய்திருந்தார். இந்த மாற்றத்தின் அடிப்படையில் ஒரு அணுசக்தி நாட்டின் பங்கேற்புடன் ரஷ்யா மீது அணு ஆயுதங்களை சாராத நாடு ஒன்று தாக்குதலை நடத்தினால் குறித்த நாட்டுக்கு எதிராக அணு ஆயுத பிரயோகம் மேற்கொள்ளப்படலாம் என்ற நிலைப்பாடு உறுதிப்படுத்தப்பட்டது. விளாடிமிர் புட்டின் மேற்குலக நாடுகளுக்கு இதனை ஒரு தெளிவான சமிச்சையாக காட்டிய அதே நாளில்தான் அமெரிக்க ஆயுதங்களை கொண்டு உக்ரைன் ரஷ்யாவுக்குள் தாக்குதலை நடத்தியது. உக்ரைன் தன்னை தற்காத்துக் கொள்ள உதவும் நோக்கில் ஜோ பைடன் இந்த முடிவை எடுத்தாலும் இதன் தாக்கம் குறித்து இப்போது அமெரிக்காவும் முன்னெச்சரிக்கையுடன் சில நகர்வுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தை இன்று அமெரிக்கா தனது கியேவு தூதரகத்தை தற்காலிகமாக மூடிய நகர்வு வெளிப்படுத்தியுள்ளது. இதற்கிடையே ஆயிரக்கணக்கான வடகொரிய துருப்புக்கள் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்துக்கு அனுப்பப்பட்டதை உறுதிப்படுத்திய அமெரிக்கா ரஷ்யாவால் போர் விரிவாக்கப்படுவதாகவும் ஒரு ஆசிய இராணுவத்தை ஐரோப்பிய மோதலுக்குள் ரஷ்யா வலிந்து இழுத்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட உள்ள வடகொரிய துருப்புக்களின் எண்ணிக்கை 1 லட்சத்தை தாண்டக்கூடும் என உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி நேற்று எதிர்வு கூறியுள்ளார். பியோங்யாங்கின் துருப்புக்கள் ரஷ்யாவின் வான்வழி பிரிவுகள் மற்றும் கடற்படையினரிடமிருந்து தந்திரோபாயம் மற்றும் ட்ரோன் பதிலளிப்பு பயிற்சிகளை பெற்றுள்ளதாக தென்கொரியா குறிப்பிட்டுள்ள நிலையில் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியின் இந்த கருத்து வந்தது. இதற்கிடையே ரஷ்யாவின் புதுப்பிக்கப்பட்ட அணு கோட்பாட்டிற்கு பதிலடியை வழங்கும் வகையில் அமெரிக்கா தனது அணு ஆயுத தாக்குதல் கோட்பாட்டை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை என வெள்ளை மாளிகை நேற்று அறிவித்துள்ளது. ரஷ்யா என்னதான் சொல்லிக் கொண்டாலும் அமெரிக்காவோ அல்லது நேட்டோ அமைப்போ ரஷ்யாவுக்கு எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை என குறிப்பிட்ட வெள்ளை மாளிகை ரஷ்யாவின் அணு ஆயுத தாக்குதல் கோட்பாட்டை விளாடிமிர் புட்டின் மாற்றிக்கொண்டமை வெறும் அட்டை கத்தி சுழற்றல் எனவும் விமர்சித்துள்ளது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.